நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். கர்த்தரின் வேலையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். சேர்ந்து எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே, என் இயேசு மகாராஜனே வந்திடுவா. பாடுங்க. எக்கால சத்தம் வானில் தோணித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவா. கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்து விசுவாசத்தோட கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்தர்தாமே வெளிச்சமாவாம். சொல்லுங்க எல்லாரும். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்தர்தாமே வெளிச்சமாவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. சொல்லுவோம், அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்தவர் காலம் எக்காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவ காலம் வானில் முழங்க தேவாதி தேவன் சந்திப்போம். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார். கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி, எஸ், கர்த்தரை நாம் கொஞ்ச நேரம் ஆராதிப்போம். I want everyone to stand up on your feet. I request everyone to stand up on your feet. Give reverence to the Almighty God, Jesus. Shall we all close our mouth and eyes, and we'll open our mouth, praise Him for some times. He is worthy to be praised. He is worthy to be praised. நம்ம எல்லாரும் கண்களை மூடி உடைய பாடல் தாளில இரண்டாவது பாடல் நாங்கள் போட்டிருக்கின்றோம். மிக கருத்துள்ள ஒரு பாடல். பிள்ளைகளோடு நீங்க வந்திருப்பீங்கன்னு சொன்னா உங்க பிள்ளைங்களை நீங்க தலையில கையை வைத்து கூட இந்த தலைமுறை தலைமுறை இயேசுவுக்காக நிற்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய விசுவாசத்தை துவக்கினவர் முடிக்கிறவருமாய் இருக்கிறார்.
என் வாழ்க்கையில அவர் தொடங்கினார். என் பிள்ளைகளுக்கு அந்த விசுவாச சங்கிலி போயிருக்கிறது. என் பிள்ளைகளுடைய சந்ததிக்கு அந்த விசுவாச சங்கிலி போகும். அப்படியாக தலைமுறை தலைமுறை தோறும் நாம் அவரை அந்த விசுவாசத்தை அறிக்கையிட்டு இந்த உலகத்தில் வருகை வரைக்கும் நம் குடும்பமா இதை செய்ய போகிறோம். உங்களுடைய பிள்ளைகளோடு நீங்க வந்திருப்பீங்கன்னு சொன்னா, பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய கரங்களை கூட நீங்க பிடித்து கொண்டு அந்த தலைமுறையுடைய கைகளை வைத்து இந்த தலைமுறையை இயேசுவுக்காக நிற்கணும் என்று சொல்லி, அவருடைய வருகையில் எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையின் பிள்ளைகளுக்கு உண்டாக வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபத்தோடு இதை பாடும் பொழுது கர்த்தர் நம்முடைய சந்ததியை ஆசீர்வதிக்க போகிறார். Oh, generation after generations, the Lord Jesus going to bless in the days comes. Do you believe that? நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? வியாதி வந்திருக்கிறதா? வேதனை வந்திருக்கிறதா? கவலைப்படாதீங்க, ஜெபித்து வந்திருக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு உங்களை சுகமாக்கி அனுப்ப போகிறார். இது ஒரு worship prayer, ஏதோ ஒரு ஸ்தோத்திர ஆராதனை நினைக்காதீங்க. எதை செய்தாலும் கர்த்தருக்கு நாம் செய்யும் பொழுது இன்றைக்கு உங்களுடைய கண்ணீர்கள் துடைக்கும், உங்களுடைய வேதனைகள் மாறும், உங்களுடைய துக்கங்கள் சந்தோஷமே மாறும் என்பதை இயேசுவின் நாமத்தில் அறிக்கையிடுகிறேன் நான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பலவீனத்தோடு வந்திருக்கிறாயா? பலத்தோடு நீ போக போகிறாய். கஷ்டத்தோடு பாரத்தோடு வந்திருக்கிறாயா? பாரம் நீங்கி நீ போக போகிறாய். இயேசுவின் நாமத்தில் கட்டளையிட்டு நான் இதை சொல்லுகிறேன். I command in the name of Jesus. In the name of Jesus. Oh, Rakabaradira Mantrosidi. நீர் எங்கள் நிறைந்த நேரம் நீர் எங்களை தாங்குகிறீர். வியாகுல வேளைகளில் நீரெங்கள் ஆறுதலே. பாரங்கள் நிறைந்த நேரம் நீர் எங்களை தாங்குகிறீரே. சேர்ந்து நீர் எங்களை நேசிக்க நாங்கள் எம்மாத்திரம் எங்களை நினைவு கூற உங்கள் பாத்திரர் நேசிக்க. கரங்களை உயர்த்தி நாங்கள் எம்மாத்தி. Everyone lift your hands. Oh, எங்களை Jesus, நாங்கள் பாத்திரம். கரங்களை உயர்த்தி நீர் எங்களை நேசிக்க நாங்கள் மாத்திரம். சபரதிரம் லவி தலைமுறை தலைமுறை தலைமுறையா நினைவு நடத்தீரும் மறுபேரோ. சகோதரனை சொல்லுங்க, தலைமுறை தலைமுறை தலைமுறையா நீ நடத்தீரும் உம் மாறுபேரோ. எல்லாரும் சேர்ந்து கைகளை உயர்த்தி Lift your hands and say, நாங்கள் எம்மாத்திரம் எங்களை தெய்வமே நாங்கள் பாத்திர. மறுபடியும் ரெண்டு கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, நீர் எங்களை நேசிக்க, எங்களை நேசிக்கிறவன் நாங்கள் எம்மா ஜீசஸ் எங்களை நாங்கள் பாத்திர. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடைசி சரணத்தை நீங்கள் பார்க்குங்க. வழிகாட்டும் நம் இயேசு இருளான நேரத்துல தடுமாறும் நேரங்களிலும் தாங்கிடும் தயாபரராயிருக்கிறார். இருள் நேரத்துல உன் வாழ்க்கையில இருள் போன்று இருக்கலாம், தடுமாறிக்கொண்டு வந்திருக்கலாம். கலங்க வேண்டாம். இயேசு உன் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறார். இயேசு உன்னை ஆசீர்வதிக்கும்படிக்கு வந்திருக்கின்றார். 2-3 பேர் நாமத்தால் கூடி வந்திருக்கிற நான் இருப்பேன் என்று இயேசு சொன்ன வார்த்தை ஒருவரும் சொல்ல முடியாது.
வழிகாட்டும் தெய்வமே, இருளான நேரங்களில் தடுமாறும் நேரங்களில் இடும் தயாபரனே. சொல்லுங்க, வழிகாட்டும் இயேசுவே, இருளான நேரங்களில் தடுமாறும் நேரங்களில் காத்திடும் தயாபரரே. எல்லாரும் சேர்ந்து எங்களை நேசிக்க நாங்கள் எம்மாத்திரம்ப்பா, நாங்கள் எம்மா, we are unworthy, Lord. நாங்கள் பாத்திர அல்லவே. இன்னொரு விசை சொல்லுங்க, எங்களை நேசிக்க நாங்கள் எம்மாத்திரம் தெய்வமே, நாங்கள் எம்மாத்திரம், எங்களை நினைவு கூர நாங்கள் பாத்திர அல். கடைசியாக, கடைசியாக எல்லா கைகளை உயர்த்தி நீர் எங்களை, எல்லா கைகளும், let all your hands be lifted up. எல்லாரும் வாய்களை திறந்து பாடுங்க. நாம் எம்மாத்திரம், இயேசு நமக்கு நன்மை செய்திருக்கிறார். நாம் ஒன்றுமில்லை, நாம் குப்பையாக இருந்தோம், நாம் பாவத்தில் இருந்தோம். இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை உங்களை என்னை மீட்டு கொண்டு வந்திருக்கிறது. அந்த நன்றியுடைய இதயத்தோட வாய் திறந்து சொல்லுங்க, நீர் எங்களை நேசிக்க நாங்கள் எம்மாத்திரம், எங்களை பாத்திர. நன்றி இயேசுவே, நன்றி இயேசப்பா. உள்ளத்தின் ஆழத்தில் எல்லாரும் வாய் திறந்து நன்றி இயேசுவேன்னு சொல்லலாமா? ஒரே குரல்ல சொல்லுங்க, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி, நன்றி அப்பா, நன்றி. உட்காருங்க.
Thank you, Chittappa. Moving on to the next, I would like to invite Pastor Aaron to pray.
Praise the Lord. தலையை தாழ்த்தி கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து நாம் செபிக்கலாம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த நல்ல நாளுக்காக, இந்த மாலை பொழுதிற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அன்றைக்கு பகலிலே குளிர்ச்சியான வேளையிலே ஏதேன் தோட்டத்தில் உலாவின எங்கள் தேவனாகிய கர்த்தர், நீர் இந்த இடத்துல பிரசன்னராய் வந்திருக்கிறபடினால நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். இவ்வளவு நேரமாய் நாங்கள் உம்மை ஆராதித்தோம் கர்த்தாவே. குறிப்பாக நாங்கள் கூடி வந்திருக்கிற முகாந்திரத்தை எங்கள் ஆண்டவராகிய தேவன் நீர் அறிந்திருக்கிறீர். எங்களுடைய மத்தியில வாழ்ந்து ஆண்டவருடைய ராஜ்யத்தில இளைப்பாறிக் கொண்டிருக்கிற அருமையான அம்மா ஆண்டவரே கமலா ஆசிரியர் அவர்களுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்காக உமக்கு ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கின்றோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய ராஜ்யத்திற்கென்று நீர் அழைத்துக் கொண்டீர், அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அவர்கள் நிமித்தமாய் நாங்கள் கூடி வந்திருக்கிறோம் அப்பா. இந்த கூடுகையை எங்கள் தேவனாகிய கர்த்தர் துவக்கம் முதல் முடிவு வரையும் ஒவ்வொரு நிகழ்வையும் நீர் பொறுப்பேற்று ஆசீர்வாதமாய் நடத்தி தருமாறு இயேசுவின் வழியாக வேண்டுகிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
Thank you, Pastor. Moving on to the next is a family anthem. I would like to invite the family members, the six children of Ruth Kamala Charles and their spouses to come before and sing the song Tudithu Padida Pathirame, the family anthem. And the grandchildren and the great-grandchildren, please come forward. Grandchildren. Karen, Mike. Mabel Akka.
அப்படியா? Can't leave it in between.
பாடி தூயவனேசுவின் நாமமதே. துதித்து பாடிட பாத்திரமே, தூயவன் இயேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும்
ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியா உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கருத்துடன் நம்மை காத்தாரே, கடந்த நாட்கள் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராம் இயேசு நம்மோடிருப்பார். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராம் இயேசு நம்மோடிருப்பார். போகையிலும் நம் வருகையிலும் புகலிடமானதால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமா நன்றியாலுமே மிக பொங்கிடுதே, நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே, நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட தேடுவார், வாரும் என்றே நாம் அழைத்திடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வாரும் என்றே நாம் அழைத்திடுவோம். வானத்திலே ஒன்று சேர்ந்திடும் நாள் விரைந்து நெருங்கிட ஸ்தோத்தரிப்போமே. அழைத்துதலே ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே, நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே, நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
Thank you, family, and great grandchildren, please stay back for your all the great grandchildren. Please stay back, sing the song.
மட்டும் படிச்சா போதுமா?
இல்ல, the sun comes.
Abhi வா. This one, first sun comes up. The sun comes up.
Lord, oh my soul, I worship your holy name.
So I worship your holy name. Sun comes up, it's a new day again. It's time to sing your song again. Whatever, whatever life before me, let me be singing when the evening comes. Soul, oh my soul, I worship your holy name. Sing oh, soul, I worship your holy name.
Thank you, darlings. Moving on to the next, we will be watching a video contributed to our beloved Archie.
வந்து டேனியல் சீனிவாசன் ஐயனார். அம்மா.
நீங்க இந்த இது ஸ்ட்ரீமிங் பண்றது மாதிரி இருக்கு.
ஸ்ட்ரீமிங் எடுத்து போதுமா? ஸ்ட்ரீம் இல்லை, எடுத்து போதுமா?
ஸ்ட்ரீமிங் கேன்சல் பண்ண ஆஃப் பண்ணலாம். ஸ்ட்ரீமிங் ஆஃப் பண்றீங்களா?
இது வெயிட் வெயிட். என்னப்பா நீ?